அனைவருக்கும் வணக்கம். கரூரிலிருந்து நமது தியாகத்தலைவி சின்னம்மா முன்னேற்ற பேரவையின் நிறுவனத் தலைவர் கு மோகனசுந்தரம் பேசுகிறேன். பத்திரிகை துறைகளில் தனது தனி முத்திரையை பதித்து பத்தாண்டுகள் கடந்து பதினோராவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிற தேசிய கதிர் மாதம் இருமுறை இருமுறை இதழை நடத்தி கொண்டிருக்கிற எனது அன்பிற்கும் மிகுந்த பாசத்திற்கும் உரிய திரு சகாயநாதன் அண்ணன் அவர்களின் பணி இந்த துறையில் மிக பிர மிக மிக சிறப்பான பணியாக நான் கருதுகிறேன். காரணம், வசதி படைத்தவர்கள், செல்வந்தர்கள் நடத்தக்கூடிய பத்திரிகை துறைகளின் மத்தியில் ஒரு சாதாரண ஒரு மனிதனாக, நடுநிலைவாதியாக இருந்து கொண்டு பல இன்னல்களையும் சோதனைகளையும் வேதனைகளையும் கடந்து கொண்ட கொள்கையில் உறுதியாக மக்களுக்கு சென்று சேருகிற நிகழ்வுகள் சரியானதாகவும் உண்மையானதாகவும் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பணம், பதவி, இதற்கு மேற்கொண்டு நாம் எந்த முறையில் வாழலாம் என்கிறதையெல்லாம் கடந்து மக்களுக்காக சமூக உண்மையான சமூக பணியினை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிற அருமைக்குரிய சகாநாயகர் சகாநாயகர் சகா சகாயநாதன் அண்ணன் அவர்கள் எண்ணற்ற சோதனைகளையும் பல அடக்குமுறைகளையும் சத்தியமாக கண்டிருப்பார். அது வெளியில் சொல்கிறாரோ இல்லையோ, இந்த துறை நடத்துறது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒரு பத்திரிகை துறை வந்து இந்திய அரசியலினுடைய ஒரு தூண். நான்கு தூண்களில் நீதித்துறை, ஆட்சித்துறை, மருத்துவத்துறை, மக்கள் துறை, அடுத்ததாக செய்தித்துறை. இந்த செய்தித்துறையை நடத்துறதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஆனால் இதையெல்லாம் கடந்து உண்மையை உறக்கச் சொல்லி மக்களுக்கு விழிப்புணர்வோடு சமூக சிந்தனையோடும் சமூகத்தை நேசிக்கின்ற ஒரு ஒரு பக்தனாக இருந்து இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய பணி பத்தாண்டுகளை கடந்து பதினோராவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிற இந்த இந்த வேளையில் நாளை தமிழ் வருடப்பிறப்பு புத்தாண்டு தினம், தமிழ் புத்தாண்டு குரோதி வருடத்தில் தமிழ் புத்தாண்டு பிறக்கிற இந்த நன்னாளில் அண்ணன் அவர்களும் பத்திரிகை ஆசிரியர் அவர்களும் துணை ஆசிரியர்கள் போன்ற மற்றவர்களும் அந்த குடும்பம் குழுமமே குடும்பம் தான் அது. ஏன்னா ஒரு துறைங்கிறது வந்து எல்லாமே சேர்ந்தது தான். ஒரு குடும்ப குடும்ப ஒட்டுமொத்த குடும்பமும் ஒன்றாக சேர்ந்து இன்றைய நாளைய தினம், அதாவது யூடியூப் எனும் வலைதள வலைதளத்தின் மூலமாக தங்களது அடுத்த கட்ட நகர்வுகளை நகர்த்த தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் பணி சிறக்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, உண்மையை அதிகாரிகள் தவறு செய்தால் அதை மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். ஆட்சியாளர்கள் தவறு செய்தால் அதையும் மக்களிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும். அதை போல பல துறைகளில் அதாவது எந்த இதுவுமே தெரியாமல், மக்களுக்கே தெரியாமல், தன்னை விளம்பரப்படுத்தாமல் செய்யக்கூடிய சமூக சிந்தனையாளர்கள் எவ்வளவோ ஒரு உதவி பண்ணுவாங்க. அவங்களையெல்லாம் வெளியில் கொண்டு வர்றீங்க. அதே மாதிரி நடிகராக இருக்கட்டும், மற்ற துறைகளாக இருக்கட்டும், இந்த பிணங்கள் எடுத்து அது இது பண்ணுறாங்க. இது மாதிரி பல நிகழ்வுகளை நீங்கள் உங்களுடைய பத்திரிகை வாயிலாக கடந்த பத்து ஆண்டுகளாக எல்லாத்துக்கும் வெளியில் கொண்டாந்து காமிச்சிருக்கீங்க. அதே போல் தொடர்ந்து யூடியூப் வலைதளத்திலையும் உங்களுடைய பணி சிறக்க வேண்டும். அதோடு உண்மையாகவும் சத்தியத்தோடும் நடுநிலை தவறாமல் உங்களது பணி சிறக்க வேண்டும் என வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.